யார் இவன்? எதுக்கு இப்படி காட்டுத்தனமா வந்து அடிச்சுட்டு போறான்? இது எதுவுமே பணத்துக்காகவோ நகைக்காகவோ பண்ண மாதிரியே இல்லையே. என்ன நடக்குதுங்க?
ஒரு வாரம், இன்னும் ஒரே வாரத்துல நிலா என்னோட பொண்ணா என் வீட்டுக்கே திரும்ப வருவா.
எங்க வீட்டுக்கு டிரைவரா வந்தப்போ நாங்க சாப்பிட்ட பிறகு மிஞ்சின சாப்பாடு தானே சாப்பிடுவ. இப்ப மட்டும் என்ன, எங்க கூட சமமா உட்காரணும்னு நினைக்கிற?
இதெல்லாம் நிலா அப்பா வேலையா இருக்குமோ? என்னை ட்ராப் பண்ணி என் மேல திருட்டு பழி போடதான் ஆளை வச்சு கடத்திருப்பாரோ? என்ன பண்றானுங்க இவனுங்க?